ஆண்டாள் எழுதிய திருப்பாவையின் இருபத்தி இரண்டாவது பாடல். ஆண்டவனின் கருணை மழையே நமது பாவங்களை களையும் கருவியாகும். அவனது கடைக்கண் பார்வைப்பட்டால் நமது பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகும். தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் நாம் நீக்கிக் கொள்ளலாம். அவனது அருட்பார்வை ஆனால் நம்மேல் பட வேண்டும். ஆண்டாள் அவள் ஒரு அவதாரமாக இருந்தாலும் சாதாரணமான மனிதர்களைப் போல இந்த பாடலை அவள் இறைவனுக்காக இயற்றியிருக்கிறாள். என்ன சொல்றாங்க? உலகத்தில் இருக்கக்கூடிய அரசர்கள் கர்வம் பிடித்த, எப்பயுமே அரசன்னா அவனுக்குன்னு ஒரு கர்வம் இருக்கத்தான் செய்யும். அந்த கர்வங்களை அடக்கி ஒடுக்கி அவர்களை நிலையாக செய்பவனே, எங்களை அவ்வாறு நீ கடைக்கண் பார்வையை வீசி எங்களுடைய பாவங்களை நீக்க மாட்டாயா? நாங்கள் உன்னுடைய அருளுக்காக மட்டுமே ஏங்கி தவிக்கின்றோம். உன்னுடைய கட்டிலுக்கு கீழே நாங்கள் சங்கு வடிவில் தலை குனிந்து அமர்ந்திருக்கிறோம். எதற்காக? உன்னுடைய கருணை பார்வை எங்கள் மேல் படாதா? அந்த கடைக்கண் வீச்சினால் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் பொடி பொடியாக நொறுங்கி போகாதா? நாங்கள் புண்ணியம் அடைய மாட்டோமா என்று ஏங்குவதாக இந்த பாடல் அமைகிறது. தவிர அவனுடைய அழகினை இங்கே வர்ணிக்கிறார்கள். கிண்கிணி வாய் செய்த கிண்கிணி மணியோசை போன்ற சிறிய செப்பமான அழகிய வாயை உடையவனே, அகன்ற கண்களை உடையவனே, செந்நிற கண்களை உடையவனே, தாமரை பூ போன்றவனே, இவ்வளவு அழகு, உன்னுடைய அழகை எங்களால் சொல்லியே மீள முடியாது. ஆனாலும் எங்களுக்கும் நீ அருள வேண்டும் என்பதால் தானே உன்னுடைய கட்டிலுக்கு கீழே ஒளிந்து நின்று நீ எப்பொழுது எழுவாய் எழுவாய் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். உன் கடைக்கண் பார்வைப்பட்ட உடனே எங்களுக்கு பாவங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் மறைந்து விடாதா, ஒழிந்து விடாதா? இறைவா எழுந்திரு, எங்களுக்கும் அருள் கொடு, உன்னுடைய கடைக்கண் பார்வையை எங்கள் மீது வீசு என்பதாக இந்த பாடல் அமைகிறது. அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமான, அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமான, பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டில் கீழே, பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டில் கீழே, சங்கம் மீது பார்ப்போம். ஆ ஆ சங்கம் இரு பார்போல் வந்து தலை பெய்தோம். சங்கம் இரு பார்போல் வந்து தலை பெய்தோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே, கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே, செங்கண் சிறுக சிறுதே எம்மேல் விழியாவோ. செங்கண் சிறுக சிறுக எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல, அங்கண் இரண்டும் கொண்டு, அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். ஆ. நன்றி. நாளை அடுத்த பாசுரத்தில் நாம் சந்திக்கலாம்.